Hi friends, welcome to all. திரும்ப உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். உங்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு குட் நியூஸ் தான் இது. எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் கமெண்ட்ல பண்ணியிருக்காங்க, அதை டிஆர்பி எல்லாம் வேஸ்ட்டு, ஆர்ஐபி, கன்னியாகுமரிலாம் வந்து கடலில் மூழ்கிருச்சு, அந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிவிட்டு நம்ம சில மாவட்டங்களில் வராமல் இருந்துச்சு. ஆனால் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 7 மாவட்டம் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இப்போ 8வது மாவட்டம் கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டம் இப்போ தான் தற்போது வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து யார் யாருக்கு செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு வாங்க பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க பேக்கர் எவ்வளவு, சேல்ஸ்மேன் எவ்வளோ அப்படின்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து எத்தனை வேகன்சி விட்டாங்கன்னு தெரியல. அதாவது செகண்ட் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அது மட்டும் இல்லாமல் செகண்ட் லிஸ்ட் வருமானு கேட்குறாங்க. அது வந்து தகவல் தெரியலை, விசாரிச்சு சொல்கிறேன். இன்றைக்கி கூட சில அப்டேட்லாம் உங்களுக்கு கேட்டேன் சப்ஸ்கிரைபர்கிட்ட. அதாவது இந்த சில டிஆர்பி தகவல், அப்புறம் வந்து ரிசல்ட்டுக்கான அப்டேட் கேட்டேன். ஸோ மேக்ஸிமம் வந்து யாருக்கும் அப்டேட் கிடைக்கலன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வீடியோ போட முடியல. ஆனால் சரி பாருங்கள், இப்போ ஒரு செங்கல்பட்டுக்கு வந்து ரேஷன் ஷாப் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி டேட் உங்களுக்கு ஜூன் 17 உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு. ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க ஃப்ரைடே ஃப்ரைடே தான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், ஃப்ரைடே கூட வர வாய்ப்புகள் இருக்குது, 2 மாவட்டமாவது போடுவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இன்றைக்கி கூட ஃபோனில் பேசும்போது தான் பேசியிருந்தாங்க. ஆனால் பாருங்கள், இப்போ ஒரு சந்தோஷமான விஷயந்தான், இன்றைக்கி விட்டுருக்காங்க. இப்போ அடுத்தடுத்த மாவட்டம் வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது தான் இது. சரி வாங்க, இப்போ எத்தனை வேகன்சின்னு மொத்தம் பார்த்தோம்னா மொத்தமே வந்து 108 வேகன்சி தான் போட்டிருக்காங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷனில் விட்ட டேட் எத்தனை வேகன்சின்னு தெரியல, அது நெக்ஸ்ட் செகண்டில் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. சரி வாங்க, இப்போ வந்து மொத்தம் 108 வேகன்சி மொத்தம் சேல்ஸ்மேனுக்கு. அப்புறம் வந்து பேக்கருக்கு வந்து எத்தனை வேகன்சின்னு வாங்க பார்த்துடலாம். சில மாவட்டங்கள் வந்து பேக்கருக்கு விட்ருக்காங்க, சில மாவட்டங்கள் சேல்ஸ்மேன் விட்ருக்காங்க. இதில் வந்து மொத்தம் 108 வேகன்சி வந்து சேல்ஸ்மேன் விட்ருக்காங்க. பேக்கருக்கு வந்து மொத்தம் வந்து 87 வேகன்சி கிட்ட விட்டுருக்காங்க பேக்கருக்கு. ஸோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை டவுன் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்ட்டு. சரி, இப்போ அந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு குட் நியூஸ் தான் உங்களுக்கு. ஏன்னா செங்கல்பட்டு விட்டுட்டாங்க, அடுத்தடுத்த மாவட்டம் வந்து விட்டுட்டே இருப்பாங்க. நம்ம வந்து தொடர்ந்து ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் வெயிட் பண்ணுவோம். ஆனால் பாருங்கள், நம்ம எப்போ தான் நம்ம ரிசல்ட் அப்டேட் கொடுத்தாலும் டிஆர்பி தகவல் கொடுத்தாலுமே வந்து நம்ம சொன்ன டேட்டுக்கு சொன்ன மாவட்டங்கள் வர்றதில்லை. அதுக்கு மாறாக வந்து அவங்க என்னென்ன டேட்டு, அதாவது என்னென்ன மாவட்டம் விட்றாங்களோ அதுதான் நம்ம வந்து ரிசல்ட்டை பெற முடியுது. ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மாவட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ரிசல்ட்டுங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், காலதாமதமாக வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாவட்டமாக வந்து பெற முடியும் உங்களுக்கு ரிசல்ட்டை. நெக்ஸ்ட் என்னென்ன மாவட்டம் வருது அப்படின்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் எந்தெந்த மாவட்டம் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு என்னென்ன அப்டேட் கிடைக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் வெப்சைட்டை செக் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா காலதாமதம் வந்து ஆனாலும் வந்து ஒவ்வொரு மாவட்டங்களும் வந்து ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ண உடனே உங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எந்தெந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு மட்டும் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஆனால் எல்லா மாவட்டங்களும் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி ரிசல்ட் வந்து நம்ம அடைஞ்சிடலாம். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட்டோட நெக்ஸ்ட் நல்ல சந்திக்கிறேன். Thank you.